இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு தேங்காய் பத்தை எடுத்துகிட்டு இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிங்க. ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிங்க. அது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். அரைச்சி தான் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தளவுக்கு அரைச்சி வச்சுடுங்க அரைச்சி வச்சுடுங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு நம்ம ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் யூஸ் பண்ணிக்கிங்க. ஜீரகம் நம்ம இதில் போட்டுடலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டார்ப்பு ஒரு அரை துண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ அது போல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு அதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்ச பிறகு நான் வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் யூஸ் பண்ணிடலாம். பெரிய வெங்காயம் போட்ட பிறகு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
அது கூடவே நான் வந்துட்டு ஒரு பத்து பூண்டு எடு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இது போல் தட்டிக்கிங்க. இது போல் நம்ம நசுக்கி போடும்போது அதோடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா நம்ம கலந்து விடுகிறோம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் பச்சை மிளகாயை வந்துட்டு தேங்காய் கூடையே சேர்த்து அரைச்சாலும் அரைக்கலாம். இது போல் வதக்கும் போது போட்டாலும் போடலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு இப்போ தேங்காய் கூட அரைக்கலை, வெங்காயத்து கூட போட்டு வதக்குறேன். இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு தக்காளி அரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்துட்டு ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அதனால் நம்ம வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். இந்த தக்காளி வதங்கி இந்த தக்காளி வதங்கி வர்றதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விடலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா பச்சை மிளகாலாம் நம்ம போட்டிருக்கோம். நான் வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இந்தளவுக்கு நான் தண்ணி போதும்னு நினச்சிட்டேன். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த தேங்காய், அது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
அது கூட இந்த மிக்சி ஜாரை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதையும் நம்ம அது கூட சேர்த்துடலாம். நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க, ஏன்னா இது ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். அது ரொம்ப கொதித்து வரப்போ இன்னும் நல்லாவே கெட்டியாயிடும். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரெட் கலரில் தாங்க இருக்குது. இந்த வீடியோவுக்கு இது வந்து எல்லோ கலர் மாதிரி தெரியுது, ஆனால் வந்துட்டு ரெட் கலரில் தான் இந்த குருமா இருக்குது. இது வந்துட்டு தக்காளி குருமா, தக்காளி குருமான்னு சொல்லலாம், தக்காளி குழம்புன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான சூப்பரான ஒரு தக்காளி குருமா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இது சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷு. நீங்களும் ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நாங்கள் வந்துட்டு இது சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. நீங்கள் அர்ஜெண்ட்டாக வேணும், அர்ஜெண்ட்டாக வீட்டில் காய்கறிலாம் இல்லை, அப்போ வந்து சடனாக ஒரு குருமா செய்யணுன்னா இது போல் நீங்கள் செஞ்சு சாதத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபைனலாக நம்ம வந்துட்டு இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிடலாம். சுவையான சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.